Praise the Lord. கூக்குரலிட்டு ஜெபிப்போம். இன்றைய 27வது நாள் ஜெபக்குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஜெபக்குறிப்போட தலைப்பு சிறு பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். வேதவசனம் மாற்கு 10:14. இயேசு அதை கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்றார். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துறையா. ஏசப்பா, இந்த வேளையில கர்த்தாவே சிறு பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காய் நாங்கள் உங்க சமூகத்துல வருகிற ஆண்டவரே. ஏசப்பா, நீ நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவனாய் இருக்கிறபடியால் நாங்கள் நன்றி செலுத்துறையா. ஏசப்பா கர்த்தாவே, இந்த 27வது நாள் ஜெபத்துக்காய் ஆண்டவரே உங்க சமூகத்தில் நாங்கள் வருகிற ஆண்டவரே, சிறு பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காய் உங்க சமூகத்துல வருகிறையா. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை தேவன் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஐயா, சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாய் இழைக்கப்படுகிறதான எல்லா கொடுமையான காரியங்களை கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. எங்க தேசத்துல கர்த்தாவே சிறு பிள்ளைகளை ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தாவே கற்பழித்து கொலை பண்ணி இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. இயேசப்பா, சிறு பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை என் தகப்பனே தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்காய் கர்த்தாவே ஆண்டவரே அங்காங்கே இருக்கிற கர்த்தாவே இயேசப்பா தெருக்களில் ரோட்டுகளில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. சிறு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறையா. அவர்களை இயேசப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. எங்க தேசத்துல இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் நடைபெறாதபடி ஆண்டவரே கர்த்தாவே நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை என் தேவன் நீங்க தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. யா, எங்க ஜெபத்தை கேட்டு எங்க தேசத்துல பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதுக்காய் நன்றி. சகல துதி நீர் எடுத்துக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.